முதல் முறையா இப்பவே ஆரம்பிச்சு அதனால அந்த மாதிரி வேணும் கொஞ்சம் பகதெரியம் வேற ஒண்ணும் இல்லைங்க இப்ப புறப்படும் என்ன பரிசு வாங்கலாம் அவர் அன்போட வந்தாரு அவர் அன்போட வந்த போது நான் சொன்னது உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டாரு எனக்கு இந்த பொன்னாடை எல்லாம் வேண்டாம் என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள் நான் அவரை அனவழித்து பார்த்தது முதுகில் என்ன இருக்குன்னு பார்க்க இல்லை அவரை என்ன அப்படி பார்க்கல அவருக்கு எத்தனை தழும்பு இருக்கு இங்கேங்கிறத பார்த்த நான் இடுப்போட்டி கொஞ்ச வேண்டிய தாய்மார்கள் அதை விட்டார்கள் இந்த நீல குழந்தைக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உயிரே உறவே தமிழே வணக்கம் அதாவது முன்னரை அங்கேயே சொல்லிட்டேன் சந்தோபத்தில் எனக்கு பிடித்தமான ஒரு ஒரு மூதாட்டியிடம் கேட்கிறார்கள் அம்மா எங்க அப்படின்னு கேட்கிறாங்க ஐயா அவன் எங்க இருக்கான்னு தெரியாது அவன் இருந்த தொகை இந்த வயிறு தங்குமா கொகையிலேயே போருக்கு போயிடுச்சு முன்னணியில் இருப்பான் கண்டிப்பா இருப்பான் திரும்பி வருவான் நம்பிக்கிட்டு தான் இந்த தொகை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாய் சொன்னாலும் துணி சேர்ந்து தோல்விய கல் அவளை போல ஈன்ற வயிறோ இதுவே அப்படின்னு சொல்றாங்க அப்படி வந்தவர் அதனால்தான் சொன்ன இவருக்கு எதுக்கு பொன்னாட அந்த தோலை தொட்டு பார்த்தாலே தெரியுது அதுதான் பொன்னாடை அவர் அதை போர்த்தி கொண்டு விட்டார் நீங்கள் போர்த்தி இருக்கிறீர்கள் நீங்கள் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறீர்கள் மறந்துவிட வேண்டாம் நாம் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறோம் கவலைப்பட அவருடைய இந்த நாற்பது ஆண்டு அரசியல் வாழ்வு சாதாரணமானது அதைத்தான் சொன்னேன் நான் பழுந்து போட்டு பார்த்தேன் யார் என்ன என்ன வண்ணங்கிறதெல்லாம் நிச்சயமே கிடையாது பெரும்பான்மையை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களை சாட வேண்டியது நம் கடமை அண்ணா சொல்லி இருக்கிறார் தேசிய பறவை மயிலாகிவிட்டது பாப்புலேஷன் கணக்கெடுத்தால்

அவர்கள் ஜென்ரல் அப்படின்னு எந்த விதமான ஜெனரல் அவர் அம்பேத்கரின் படையின் ஜெனரல் இஸ் நாட் டிவிஷன் ஆஃப் லேபர் இட் இஸ் அ டிவிஷன் ஆஃப் லேபர் நீ அவ நான் அவ இரண்டும் போறাড়িட்டுன்னு சொல்ற வார்த்தை அது ஆங்கிலத்துல சொன்ன நால காரம் தெரியவில்லை சாதி பிறவேனைகள் தான் இந்தியாவின் பல சாதிய தடைகள் நீக்கப்பட்டால் பின்புதான் பட்டால் இல்லை அதற்கு பிறகுதான் நாம் ஒரே தேசமாக ஒரே மக்களாக முடியும் கற்பி ஒன்புசை புரட்சி சைபிரேட் கிடையாது யார் வேணா சொல்லுங்க ஆனா அந்த பேர் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல அப்படி அரசியல் எல்லாருமே ஆச்சரியவர்கள் அற்புதமான மனிதர்கள் அடிக்கடி வரலாற்றில் பயன்படுத்திக் ரொம்ப ஈஸி பறை இந்த பாடல் இல்லாமல் போர்க்குரலாக ஒளித்தால் இங்கிருந்து வெளியே போகும்போதே போதே ரத்த சித்த வைக்க முடியும் இதோ வாய்ப்பு அரசியலில் உங்கள் கதையை வாங்க இது ஆதாயம் இது அரசியல் இது அரசியல் இது ஆதாயம் எது வேணும் கேட்டால் அவர் அரசியல தான் இதுல உங்களுக்கு நிறைய கஷ்டம் அடி விழோ இது சௌகரியம் பணம் கூட கொடுப்போம் கல்யாணம் பண்ணி வைப்போம் சந்தோஷம் இருக்கலாம் அப்படின்னா இதை தான் எடுக்கிறார் அதனால் நான் வியக்கிறேன் இப்படி சகோதரன் திடீர்னு ஒரு ஏதோ அரசியல் ஓட்டு ஓட்டு இல்லையா இது ரெண்டாயிரம் வருஷமா நடந்துட்டு இருக்கு இதுல என்ன ஓட்டு தமிழர்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சு ராஜராஜ உடம்போலையை கொண்டு வந்தது அப்பதான் லேட்டா ஆரம்பிச்சிருக்கோம் அதனால கொஞ்சம் லேட்டா வந்து பிடிச்சி முழுக்கிறதுக்கு டைம் ஆகும் இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு சொன்னதுக்கு வேண்டாம்னு சொன்னதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன் திராவிட மணி தானே அவர் பேர் திராவிட மணி என்று தொந்தரவு கொடுத்த பத்து பவுன் சங்கிலி அதை இவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க பா நம்ம பிள்ளை இப்படியா அலைஞ்சிட்டு அதை வீட்டில் வச்சுட்டு வரப்போற பொண்ணுக்கு ஏதாவது நகை பண்ணி போடலாம் அப்படின்னா தான் அதை போய் அம்மா கட்சிக்காரன் கொடுத்தது கட்சிக்கு தம் பொண்ணு கொடுத்துருங்கன்னு அதை வாங்கி கட்சியில் போட்டாள் அப்பவும் இதுவா இதுவான்னு கேட்டால் அது வேணாம் அதை தூக்கி இதில் போட்டுன்னு போடுறாங்க அங்கீகாரமா இத ஒரு கட்சியை வளர்க்கிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும் அப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் அங்கீகாரம் பெறுவதை கஷ்டங்க இவெல்லாம் ஒரு ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டு நாம அது பதவி ஆசைகள் வரும் கோவமே தவிர அதுக்கும் சாதிக்கும் கூட சம்பந்தம் கிடையாது ஆனா உண்மை என்ன கேட்டாங்க அரசியல்னா ஒரு எதிரியை முடிவு பண்ணிக்கலாம் அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்மாத்திய அரசியல் பத்தி சொல்றாங்க எனக்கு வந்து அரசியல் கடமை என் தொழில் சினிமா கோடி கோடியா சம்பாதிப்பேன் அப்புறம் இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு யோசிச்சாங்க சுவிட்சர் பேங்க்ல வச்சிரு சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்களே சுவிட்சர்லாந்துல அந்த பணம் எல்லாம் இவங்க ஆதியஸ்தர்களா படுத்து கிடக்கும் திரும்பி வந்துதான் பார்த்தா வரவே இல்லை அது அவங்க நம்புற சொர்க்கம் இந்த சொர்க்கிற மாயை வந்து ஒரு ஒரு நாலு சதுர அடி நிலம் வாங்கினா புரோக்கருக்கு கேட்பா எங்கப்பா இருக்கு இது இங்க இருக்கு ரூட் இருக்கா ட்ரெயின் இருக்கா பக்கத்துல சாக்கடை வழிய பக்கத்துல போய் மிதிச்சு பார்ப்போம் யாருமே பார்க்கல பார்த்துட்டு வந்து ஒரு புரோக்கர் கூட சொல்லல நம்மகிட்ட இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம்

என் சாதியை சொல்லி என்ன கீதல் பண்ணுவாங்க யாருனாலும் என்ன கேட்டாங்க முதல் எதுன்னு தேர்வு எடுத்துட்டீங்களா தேர்தல் எடுத்துட்டீங்க சாதிதான் நீ முதல் அது தரையில படுறதுக்காக இடம் இல்ல இதுதான் உள்ள தான் தரையில படுறதுக்காக இடம் ரொம்ப முக்கியங்க அது கையில் இருந்தாலும் கால் இருந்தாலும் முக்கியம் பிறப்பினால் நான் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்ல என்னை உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனதில் பதிய வைப்பதுதான் இமாலய சாதனை அதில் ஏறி நின்று கூவி விழிக்கும் சாரத மாதாவின் கொடி ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை பெண்களின் முன்னேற்றத்தை வைத்துத்தான் அளவிட முடியும் அம்பேத்கர் சொல்லி இருக்கிறாரு நாங்க என்ன சொன்னோம் மக்கள் நீதி மையத்தில் பெண்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்கணும் அப்படின்னு நாங்க சொன்னோம் செய்யல சொன்னோம் ஐடியா எங்க எங்க இருந்தா வந்தது செயல்படுத்தினால் என் சகோதரன் அவ்வளவுதான் கட்சியும் கிடையாதுங்கிறேன் எல்லா கட்சியும் என் கட்சியும் நினைச்சிட்டா அதுதான் இந்தியா நான் போய் அமர்ந்திருக்கும் சபை அவங்க ராஜ்யசபை ராஜ்யசபா பேர் என்ன பேரே அப்பர் ஹவுஸ் அது இங்கிலீஷ்ல சொன்னா ஹவுஸ் ஆஃப் எல்டர்ஸ் மூத்தோர் வட்டம் அது காயினுக்கு ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் அவரு இது ஒரு பக்கம் நீங்க புரியுதுங்கிறாங்க ஐயா எந்த காயின் பாக்குற செல வர காயினா திடீர்னு ஒரு நாளைக்கு இது செல்லாதுன்ட்டா எல்லாரும் கியூல நிக்கிறீங்கல்ல அந்த காயின் இல்லை இது இந்த காயின் வட்டமா தான் இருக்கும் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ராஜ்யசபை தெரியும் இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா லோக்சபை எப்படி போட்டாலும் தலைதான் இந்த தலை தலை புரியுதா வெளியே புரியும் புரிஞ்சா பயம் உங்களுக்கு புரிஞ்சா நம்பிக்கை அதுக்கு தமிழ்நாடு தான் உதாரணம் அந்த நம்பிக்கை வந்துருச்சு இன்னும் பலமா வரணும்

பிறகுதான் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைப்பதாக நாம் நினைக்கிறோம்னா ரொம்ப சொருங்கிடும் நாம் நினைக்கிறோம் சிதம்பரம் தொகுதியில் சிதம்பரம் தொகுதியில் இவருக்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன்

நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் பகிர்வு உண்ண வேண்டும் எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராளியில் இல்லை டெமோக்ராட்டிக்

இந்திய நாட்டின் குடிமக்கள் எவராயிருந்தாலும் பல்லக்கில் போவதற்கு தயார் என்றால் இந்த தோல் காத்து மேல உட்கார என்ன சாதி பண்ணு கேட்கறதுக்கு எனக்கு அருகதையே கிடையாது நான் தோல் தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்க தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்கின் பேர் இந்தியா சொல்றேன் அதுக்கு நாலு பிடிதான் இருக்கு நம்பிட்டு இருக்காதிங்க இருபத்தி ரெண்டு பிடி இருக்கு ஒவ்வொரு மொழியும் தோல் கொடுக்கும் இருக்கு சொல்றேன் அதனாலதான் சொன்னேன் இந்த திராவிடம்ங்கிறது என்னங்க எல்லாரும் சேர்ந்ததுதான் எல்லாரையும் சேர்த்துக்கிற பெருந்தன்மைக்கு பேர் தான் திராவிடம் அது நாடு தழுவி போய் பாருங்க அங்க இருந்து சிந்து நதி முதல் வைகை நதி வரை அது பரவி இருக்கிறது அது மேலடி என்றால் அது கீழடி மூணடியில் உலகத்தாலுக்கெல்லாம் நாங்கள் ரெண்டு அடியில் அளந்தோம் அது பேர் திருச்சூராட்கள் நீங்கள் என்ன நிறைய பேசிகிட்டே இருப்ப அவர் பேச்ச நீங்கள் கேட்கணும் இதெல்லாம் பேசிகிட்டேன் நான் நோட்ஸ் எடுத்தேன் அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு உணர்வோடு பேசுவது உண்மையாக பேசுவது முக்கியம் உண்மையை பேசணும்னு முடிவு கொண்டோம்னா பயமுத்தாது உண்மைதானே அப்புறம் என்ன நீங்கள் ஒன்றே பேசுறீங்க ஜெயிக்கலையே என்ன பண்றீங்க சத்தியமே ஜெயத்தை எல்லாம் என்ன ஆச்சரியம் சரி உன்னுடைய சிறப்பான பொய் என்று இதை சொல்வீர்கள் நம்பிட்டாங்க அப்படிங்கிறது தானே எப்படி நம்பிங்க உண்மை மாதிரி இருந்த பொறி கூட ஜெயிக்கணும்னா சத்தியத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும் ஊறுகா மாதிரி ஆகுது சத்தியம் ஜெயிச்சிக்கிட்டே இருக்கோம் உனக்கு அது தெரியல என்று தெரியுது ஆனால் தான் நெத நியாயமாக நேர்மையாக பேசுகிறவங்க பொய் சொல்கிற உடனே அடையாளம் தெரியுது உங்களுக்கு இந்த அடையாளம் தெரியுதா நான் நேர்மையானவங்கிறது அடையாளம் தெரியுதா போய் பேசலைங்கிறது புரியுதா அதை புரிஞ்சுக்கிட்டா போதும் இந்த போர் பறை உலகம் எல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கிங்க என்ன மாதிரி கோடி பேர் இருக்காங்க உங்களுக்கு தோள் கொடுக்க அவனையும் சேர்த்துக்கங்க நீங்களும் வாங்க

அதனால என்ன நீ கூப்பிடு கோபம் இல்லைங்க புரிய வைக்கிற நான் என் பிள்ளைகளே அடித்தது கிடையாது கேட்டு பாருங்க சொல்லுவாங்க சண்டை போடலாம் கத்தலாம் ஆனால் அடிக்கக்கூடாது அது புரிஞ்ச இன்னொரு சகோதரர் இவருக்கு பிறந்த நாள் சொல்லுவது கடமையா இருந்தது இன்னொரு பெரிய விழா நான் கனவு கண்டுகிட்டு இருந்த விழா அதுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சேலத்தில் நடக்குது

நான் உங்களை கூத்தர்களே என்று வணங்கினேன் கவிஞர் இருந்தார் என்னது இன்னும் அந்த ஞான குரலாக கேட்டு கொள்ளுது இது என்ன சொல்றது கட்டி முடிச்சாச்சு நம்பிக்கை கொடுத்தாச்சு படை பின்னாடி இருக்கு படை இங்க இருக்கு வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழர் வாழிய இந்திய நாடு வணக்கம்